இம்மட்டும் இயேசு எங்களுக்கு உதவி செய்தார். Gudalur Mighty Miracle AG Church நடத்தும் 22ஆம் ஆண்டு நிறைவு விழா ஆராதனை. இடம் Mighty Miracle AG Church, Indira Nagar, Gudalur. தேதி 21 ஆகஸ்ட் 2025, வியாழன் மாலை 6 மணிக்கு. தேவ செய்தியாளர் பாஸ்டர் ஆர் ஆண்ட்ரூஸ், ரெகோபோத் சர்ச், நாட்டுப்புற கிராமிய இசை வழி நற்செய்தி, ஈரோடு. இனிமையான இசை, இன்பத்தை தூண்டும் பாடல், இதயத்துக்கேற்ற இறைவார்த்தை, இன்னல் நீக்கும் ஆராதனை, வியாதியிலிருந்து விடுதலை, விரக்தியிலிருந்து விடுதலை, விசனத்திலிருந்து விமோச்சனம், இவை யாவும் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுப்பார். அனுமதி இலவசம். அற்புத ஜெப எண்ணெய் இலவசமாக கொடுக்கப்படும். வருகிற அனைவருக்கும் டீ ஸ்நாக்ஸ் வழங்கப்படும். அனைவரும் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். அன்புடன் அழைப்பது பாஸ்டர் பி லிவிங்ஸ்டன் மற்றும் சபை விசுவாசிகள், கூடலூர். God bless you.